ஆமா, என்னுடைய மாமா என்னை பார்த்து ஒரு வாரம் ஆச்சு. அந்த மனுஷன் எங்கதான் போறாரு எங்கதான் வராரு ஒண்ணுமே தெரியல. இன்னைக்கு அந்த மனுஷன் வரட்டும், அந்த மனுஷங்கிட்ட ஒரே ஒரு பேச்சு கூட பேச போறேன்.
ஏங்க?
ஏய், எங்க போற?
ஓ, நீ எங்க போற?
என்ன எங்க போறது கேக்குறேன். ஏண்டா என் காதல வேற வழியை பார்க்க போறேன்.
ஓ, நான் என் லவரை பார்க்க போறேன்.
எப்படா பிரிச்ச?
ஆ, பிரிச்சுட்டாங்க போ.
லவர்னா என்ன, காதல்னா என்ன?
ஒரு மணி நேரம் பேசுவாங்க டச் போடல. ஒரு மணி நேரம் பேசுவாங்க.
ஏய், எல்லாரும் முத்தம் கொடுக்கலாம், ஆனா நீ கொடுக்க முடியாதுடா.
ஏன்?
உனக்கு முன்ன உன் பல்லு தாண்டா போய் கொடுக்கும் முத்தத்தை. ஐயோ ஐயோ, பச்சை அங்க போய் கட்சியில் எங்க நிக்குது பாரு. ஆமா, என்ன பூ மஞ்ச இடும் மயிலு நீ பார்க்காம போறதென்ன, நீ பேசாம போறதென்ன? ஓய் பேசுமா.
என்ன பேச முடியாது.
மாமரத்து குயிலு பூ மஞ்ச இடும் மயிலு பார்க்காம போறதென்ன, நீ பேசாம போறதென்ன? மாமரத்து குயிலு பூ மஞ்ச இடும் மயிலு பார்க்காம போறதென்ன,
ஆஹா,
நீ பேசாம போறதென்ன? நேத்து கொடுத்த முத்தம் இனி குதடி இன்னும், நேத்து கொடுத்த முத்தம் இனி குதடி இன்னும். மாமரத்து குயிலு பூ மஞ்ச இடும் மயிலு பார்க்காம போறதென்ன, நீ பேசாம போறதென்ன? ஏண்டி இப்படி உம்முன்னு இருக்க?
ஏன் என்னங்க நீங்க எந்த வார்த்தை சொன்னாலும் பேச முடியாதுங்க,
என்ன வார்த்தை சொன்னாலும் தினமும் சிரிச்சு மயக்கி என் மனசை கெடுத்த சிரிக்கி.
பேச முடியாது. ஆஹா,
தினமும் சிரிச்சு மயக்கு என் மனசை கெடுத்த சிரிக்கு. ஏறெடுத்து பார்த்த பார்வமழ போட்ட,
ஏறெடுத்து பார்த்தா பார்வை வல போட்டா,
ஏறெடுத்து பார்த்த பார்வமழ போட்ட, அழகு பருவத்தில கணக்கு புரிஞ்சிருச்சு, தினமும் சிரிச்சு மயக்கு, என் மனசை கெடுத்த சிரிக்கு.
ஆஹா,
செல்லம் சொல்லும் வார்த்தைக்கு பேசு என்னோடு.
என்ன பேச முடியாதுங்க,
என்ன வார்த்தை சொன்னாலும் வெள்ளி கொலுசு மணி வேளாண கண்ணு மணி சொல்லி இழுத்ததென்ன, தூங்காம செஞ்சதென்ன, ஆராரோ ஆரீராரோ பாட்டு படித்ததென்ன, சேராத ராகம் ஒண்ணு சேர்ந்ததென்ன.
பேசவே முடியாது.
வெள்ளி கொலுசு மணி வேளாண கண்ணு மணி சொல்லி இழுத்ததென்ன, தூங்காம செஞ்சதென்ன, ஆராரோ ஆரீராரோ பாட்டு படிச்சதென்ன, சேராத ராகம் ஒண்ணு சேர்ந்ததென்ன. தினமும் சிரிச்சு மயக்கி என் மனசை கெடுத்த சிரிக்கு. ஏய், என்னதாண்டி கோபம் இது?
என்ன என்ன கோவமா? என்னங்க என்ன கோவம்னு சொன்னா உங்களுக்கு புரியவா போகுது? பேச முடியாதுன்னா பேச முடியாதுங்க.
செல்லம் பாத் கரேமா, என்ன வார்த்தை சொன்னாலும் பேச.
என்ன மை நை பாத் கரேங்கி. பேச முடியாது, முடியாது.
ஏவா ஏவா பொட்டு கூலித்தானே, ஏவா ஏவா பொட்டு கூலித்தானே, ஏ ஜூலி ஜூலி பொட்டு கூலித்தானே, யாரும் இல்லாதே யாரும் இல்லாதே. செல்லம், இந்த உலகத்திலே சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள எனக்கென்று யாருமே கிடையாது.
என்னங்க? ஆ
எனக்கென்று இருப்பது எல்லாமே நீ ஒருத்தின்னு இருக்க.
ஆ அப்படி நினைக்கிறீங்கல்ல?
ஏண்டி இப்படி கோபமா இருக்க?
என்னங்க நீங்க என்ன பார்த்து ஒரு வாரம் ஆச்சு, எங்கதான் போறீங்க எங்கதான் வரீங்கன்னு ஒண்ணுமே தெரியல. என்னுடைய நினைப்பு இருக்கா என்னன்னு ஒண்ணுமே புரியல.
உன்னை பார்த்து
ஒரு வாரம் ஆச்சு பாரு.
ஏன்னா ஒரு வருஷம் அந்த மாதிரி பேசுறடி பாய் முண்டா பேசுமா?
என்னங்க நீங்க என் கூட ஒரே ஒரு நிமிஷம் பேசலனா கூட ஒரு வருஷம் பேசாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்.
அதனால என்ன வார்த்தை சொன்னாலும் ஏக்கு தோத்தே வஸ்து காம கருகையே, ஏக்கு தோட்டே வஸ்து காம கருகையே, கண்ணு ரெண்டும் இவனுக்கு வேணு மாதிரி.
பேச முடியாது, பேசவே முடியாது.
வா வெண்ணிலா தேன் வெண்ணிலா, வா வெண்ணிலா தேன் வெண்ணிலா, உன்னை கண்டதுமே இன்பம் பொங்கும் தான் பெண்ணிலா.
ஆஹா சரிதா. ஆ
ஏவா ஏவா பொட்டு கோலத்தானே ஏழுளி ஏழுளி ஒற்றை கோலத்தானே யாரும் இல்லாதே யாரும் இல்லாதே.
என்னங்க?
என்னதான் கோவம் இது?
பேச முடியாதுன்னா பேச முடியாது, பேசவே முடியாது.
என்ன வார்த்தை சொன்னாலும் உங்க அம்மால எனக்கு வேணே வேணா, நீ போ.
என்னங்க இங்க வாங்க இங்க.
என்ன?
என்னங்க? ஆமா, நான் தெரியாம தான் கேக்குறேன். என்னங்க இந்த காலத்து ஆம்பளை பசங்க எல்லாம் பொம்பளை பசங்க பின்னாடி எப்படி சொல்லி வீட்டுக்கு low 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 லோன்னு திரியிறாங்க. நீங்களே இருக்கீங்களே சுத்த வேஸ்ட்.
இந்த காலத்து ஆம்பளைங்க நாங்க பொம்பளை பசங்களை பார்த்தோம் சொல்லி விட்டு லோலோன்னு சுத்திக்கிறோமா நாங்களா?
ஆமா,
பொடி பைத்தியக்காரி.
சரிதான்.
ஆம்பளைங்க முகத்தை பாரு, பார்க்கும் பொழுது எவ்வளவு ஒரு அமைதியா ஹரிச்சந்திர மாதிரி உக்காந்துங்கிறாங்க பாரு.
யார் இவங்களா?
எவ்வளவு ஒரு அமைதியா ஹரிச்சந்திர மாதிரி குழந்தைங்க படுத்துங்குது பாரு. என்ன என்ன
என்னங்க ஹரிச்சந்திரன் என்ன?
உங்க அம்மால ஹரிச்சந்திரனே தான். ஒரு பொம்பளையை பார்த்து ஆம்பளைங்க நாங்க சொல்ல விடுறோம்னு சொல்றியே.
ஆமா,
ஒரு பொம்பளை பார்த்து ஆம்பளை நாங்க சாதாரணமா சொல்ல விட மாட்டோம்.
வேற?
அப்படியே சொல்ல விடணும்னு வச்சுக்க, அதுக்கு காரணமே பொம்பளைங்க நீங்க பண்ற லொல்லு தான்.
நாங்க என்ன லொல்லு பண்றோம்?
என்ன எல்லாம் காலம் கெட்டு போச்சு, காலம் கெட்டு போச்சு, காலம் கெட்டு போச்சுன்னு சொல்றாங்க.
நாங்க என்ன லொல்லு பண்றோம்?
சத்தியமா சொல்றேன், காலம் அப்படியே தான் இருக்கு, நம்ம தான் கெட்டு போயிட்டோம்.
எப்படி கெட்டுட்டோம்?
எப்படி?
கெட்டுட்டோம்,
பொண்ணா பிறந்தா புடவை கட்டணும், அதுதான் பெண்ணுக்கு பெருமை.
உண்மைதான். ஆமா,
இந்த காலத்து பொண்ணுங்க என்னென்னவோ ட்ரெஸ் பண்றீங்க, எங்க கண்ணு எங்க அங்க பாக்குதுன்னு எங்களுக்கே தெரியல.
நாங்க என்னென்ன ட்ரெஸ் பண்றோம்?
போறது ஒழுங்கா போட்டா தானே.
வேற எப்படி போடுறோம்?
ஏய் ஒழுங்கா போட்டா தானே.
வேற எப்படி போடுறோம்?
ஜன்னல் வச்சு ஜாக்கிட்டும், கது வச்சு ஜாக்கிட்டும், ஜீன்ஸ் பேண்ட்டும் டி ஷர்ட்டும் நைட்டியும் இந்த மாதிரி கரமாந்திரம் துணியும் போட்டா ஏண்டி நாங்களாம் சொல்ல விட மாட்டோம்.
சரிதான்.
இப்ப டைட் ஃபிட்டிங் வந்துட்டுக்குதான்.
என்னது?
லெக்கின்ஸ் லெக்கின்ஸ் ஏ
என்னங்க அது 2025 latest model.
Latest latest.
Model model.
ஏய் நான் பார்க்க தான் வந்தா இருப்பா, நான் பச்சை பொறிக்கு உங்க மேல குமுறி போடும் குமுறி ஜாக்கிரதை.
சரிதான்.
செல்லம், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன என்னதுங்க?
இந்த காதல்ல இருக்கிற விறுவிறுப்பும் சுறுசுறுப்பும் சத்தியமா கல்யாணத்துக்கு அப்பால் இருக்கா தெரியுமா?
ஏன் இருக்கிறது இல்ல?
ஏன் இருக்கா தெரியுமா?
ஏன்
கல்யாண பந்தம் இங்கிருந்து பாக்குறது ரொம்ப லட்சணமாவே இருக்கும். எப்படி இருக்கும்?
பாக்குவதற்கு ரொம்ப லட்சணமா இருக்கும்.
கண்ணாடி மாளிகை மாதிரி இருக்கும்.
உண்மைதான்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.